ரெண்டாவது இயேசு ஜெயிச்சது என்ன? மத்தேயு எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்களில் ரெண்டாவது இயேசுவை பார்த்து பிசாசு சொல்றதான வார்த்தை. மத்தேயு நான்காம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனம். மறுபடியும் பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையும் அவருக்கு காண்பித்து, நீ சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளையெல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னான். இப்போ நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. ரெண்டாவது பிசாசு சொல்றது உலகத்தின் மகிமைகள் எல்லாவற்றையும் காண்பித்து, இதுதான் கண்களின் இச்சை. எல்லாத்தையும் பார்க்கறது மேலெல்லாம் ஆசை. அதுவும் இந்த கா இந்த காலத்தில் பார்க்கறது மேலெல்லாம் ஆசை வருது எல்லாத்து மேலேயும். இது ஏதேன்ல இருந்த ரெண்டாவது தப்பு. இப்போ அந்த அம்மா அந்த பழத்தை பார்த்தாங்கல்ல, ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்தில் ஆறாவது வசனம் என்ன சொல்லுது பாருங்க. அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பம். முதல்ல புசிப்புக்கு நல்லதுங்கிறது என்னது? மாம்சத்தின் இச்சை. சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, அதை சாப்பிட்டா நல்லது, இதை சாப்பிட்டா நல்லது, அப்புறம் வந்துட்டு வெஜிடேரியன் சாப்பிட்டா நல்லது, நான் வெஜிடேரியன் சாப்பிட்டா ஒரு குரூப் இருக்கு வெறும் வெஜிடேரியன் தான் சாப்பிடணும். இதெல்லாம் உடம்புக்கு கெடுதி, ரெட் மீட்டு கெடுதி, அது கெடுதி, சீ ஃபுட்டில் அது சாப்பிடணும், அதனால வெறும் வெஜிடேரியன். இன்னொரு குரூப் இப்போ புதுசாக இருக்கு, வெறும் நான் வெஜிடேரியன். அதாவது என்னமோ டயட் அதுக்கு பேர். அது என்னன்னு கேட்டிங்கன்னா ரைஸே சாப்பிடக்கூடாதாமா, வெறும் சிக்கன் மட்டன் ஃப்ரை அது மட்டும் சாப்பிட்றதாமா, வெறும் நான்வெஜ் சாப்பிட்றது, ஒரு வெஜ்ஜு சாப்பிட்றது. இதை இப்படி சாப்பிட்றதுனால இவங்க என்ன ஆக போகிறாங்க? நீங்கள் வெறும் வெஜ்ஜு சாப்பிட்டதுனால நூற்றி இருபது வயது வரைக்கும் நீங்கள் பிஸ்காவின் கொடுமுடியில் ஏறி கண்கள் பழுதடையாமல் இருக்க போறீங்களா? நீங்கள் வெறும் நான்வெஜ் சாப்பிட்டதுனால காலேபு மாதிரி என் பலன் இன்னும் குன்றி போகவில்லை, இமயமலை மலைக்கு ஏறி நான் சண்டை போட போறேன்னு சொல்ல போறீங்களா? வெறும் நான்வெஜ் சாப்பிட்டாலும் சரி வெஜ்ஜு சாப்பிட்டாலும் சரி நாற்பது வயசுல சுகர் டெஸ்ட் பண்ணிக்கோன்னு சொல்கிறாங்க. எதுக்கும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அவங்ககிட்ட நான்வெஜ் நீங்கள் டாக்டர்கிட்ட சொல்லி பாருங்க, நான் ஒன்லி வெஜ்ஜு இருந்தாலும் செக் பண்ணிக்கோங்க, நான் பியூர் நான்வெஜ் இருந்தால் ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஏன் இந்த காலத்தில் எது வேணாலும் நடக்கலாம். புசிப்புக்கு நல்லது, மாம்சத்தை நிச்சயம். ரெண்டாவது வசனம் சொல்லுது, அந்த அம்மா என்ன செஞ்சாங்களாம்? பார்வைக்கு இன்பம். பார்க்கறதுக்கு எப்படி இருக்குதா? ஓ எப்படி இருக்கு இந்த பார்வைக்கு இன்பம் இருக்குல்ல, கடைசி காலத்தில் ரொம்ப அதிகமாயிருச்சு. இதுதான் கண்களின் இச்சை. பிசாசு கொண்டு போய் என்ன சொல்றான்னா எல்லாத்தையும் பாரு, எல்லாத்தையும் பாருங்க. அதான் இப்போ நான் சொல்லுவேன், கடைசி காலத்தில் பிசாசு எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி விட்டான். இது கடைசி காலங்கிறதுக்கு ஒரு பெரிய அடையாளம், அத்தனையும் ஓப்பன் பண்ணி விட்டாச்சு. ஒரு காலத்தில் நான் சொல்கிறது நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, ஆனால் உண்மை அதுதான். ஒரு காலத்தில் நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம், நான் சொல்கிறது ரொம்ப இல்லை, மிஞ்சி போச்சுன்னா ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி, தப்பான போஸ்டரோ சினிமாவோ பார்க்கணுன்னா அங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்கும். குடிக்கணும்னா ஊருக்கு வெளியே இருப்பாங்க. அந்த காலத்தில் ஏதாவது ஒரு தப்பு செய்யணும்னா அந்த பையன் பயந்து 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 தான் செய்ய முடியும். இப்போ அப்படி கிடையாது. ஃபோனை திறந்துட்டா உலகத்தில் இருக்கிற மொத்த பாவமும் எங்கே இருக்குது? ஃபோனுக்குள்ளே இருக்குது. அந்த ஃபோனை இப்போ பையனுக்கு யார் வாங்கி கொடுக்கறது? இந்த வருஷம் அந்த ஃபோனையும் நெட்டையும் வாங்கி கொடுக்கறது யாரு?
நாமளே வாங்கி கொடுக்குறோம். கொல்லிக்கட்டையை வாங்கி கொடுத்துட்டு நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோம்? தலையை மட்டும் சொரிஞ்சிக்காதன்றோம். ஏன்? மற்றபடி இதை வச்சுக்க, ஆன்லைன் கிளாஸ் இருக்கு, ரொம்ப முக்கியம். ஆன்லைன் கிளாஸ் நீ போகாவிட்டால் நடுத்தருவில் நிற்பாய். ஏன் ஒரு வருஷம் ஸ்கூலுக்கு போகாட்டி என்ன ஆகும்? என்ன ஆகும் ஸ்கூலுக்கு போகாவிட்டால்? பரலோகத்தின் வாசலிலே நிறுத்தி ரெண்டாயிரத்தி இருபதில் பள்ளிக்கூடம் போகாதபடியினாலே புறம்பான இருளிலே போவேனா இருக்கு? இருக்கா? இல்லையே. படிப்பு எப்படியாவது எவ்வளவு நம்மெல்லாம், நான் என்னையும் சேர்ந்து ஆஸ் அ பேரண்டா நான் சொல்றேன், எவ்வளவு ஒரு துணிகரமான பெற்றோர் பாருங்க. நாம அந்த போனுக்குள்ள அருவருப்பான உலகத்தினுடைய மொத்தம் வருதுன்னு தெரிஞ்சு வாங்கி கொடுக்குறோம் பாருங்க. அப்படி ஒரு நிலைமையை பிசாசு உண்டாக்கிட்டான் பாருங்க. எது? இந்த படிப்பின் மேல உள்ள வெறி, கடைசி காலத்துல படிப்பின் மேல உள்ளதான இச்சை. நமக்கு பையனுடைய எதிர்காலம் ஒரு வருஷம் படிக்காமல்னா என்னதான் ஆயிடும்? ஒரு ஒரு வருஷமும் படிக்காத படிப்பறிவு இல்லாத பேதுரும் யோவானும் எங்கேயோ வந்துட்டாங்க. இன்னைக்கு அவங்க பேர் தான் சென்ட் பீட்டர் ஸ்கூலும் சென்ட் ஜான்ஸும் இருக்குது. அவங்க சொல்றாங்க படிப்பறிவு இல்லாத எங்களை கொண்டு, அவங்க பேர் தான் ஸ்கூலும் காலேஜுமே நடக்குது. ஆனா இன்னைக்கு நாம, நான் படிப்பை இன்னும் சொல்றேன், குறையா சொல்றது இல்ல, தெரிஞ்சே செல்போனை என்ன பண்றோம்? வாங்கி கொடுக்குறோம். நமக்கு அந்த அறிவு இல்லை, யாரோ ஒருத்தருக்கு அந்த அறிவு இருக்கு. கோர்ட்டில் போய் கேஸ் போடுறாங்க. கோர்ட்டில் போய் கேஸ் போட்டு சொல்கிறாங்க, இந்த செல்ஃபோனில் மெசேஜை பையன் ஆன்லைனில் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது தப்பான விஷயங்கள் உள்ளே வருது, தேவையில்லாத விஷயங்கள் உள்ளே வருது. உடனே கோர்ட்டில் கேட்குறாங்க, கவர்மெண்ட்டை பார்த்து கேட்குறாங்க, இதை மானிட்டர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. எப்படி மானிட்டர் பண்ணுவீங்க? ஒரு மானிட்டரும் பண்ண முடியாது. இப்போ பையனை கொண்டு உட்காந்துட்டு உங்களால் கூட உட்காந்து அந்த ஆன்லைன் கிளாஸில் டுவெண்ட்டி உட்கார முடியுமா உங்களால்? அவனாலே உட்கார முடியல, நீங்கள் எப்படி உட்காருவீங்க? ஆன்லைன் கிளாஸில் அவனே மியூட் பண்ணி விட்டு அவனே சுற்றி திரியிறான். நீங்கள் கூட உட்காந்து பார்க்க முடியுமா? ஏதோ நம்ம பிள்ளைகள், கர்த்தருக்குள்ள இருக்கிற பிள்ளைகள் அதை பார்க்காதுங்கிற நம்பிக்கையில் நம்ம இருக்கிறோம். எத்தனை பிள்ளைகள் பார்க்கும்? இன்னைக்கு கண்களின் இச்சை இன்னைக்கு ஃபுல்லாக வந்துருச்சு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? பார்க்கறது மேலெல்லாம் இஷ்டம், பார்க்கறது மேலெல்லாம் எல்லாம் இஷ்டம். இன்னைக்கு கொண்டு போய் பிசாசு கொண்டு வந்து நிறுத்திட்டான். எல்லாவற்றையும் காண்பித்து என்னை தாழ விழுந்து பணிந்து கொண்டாள். இன்னைக்கு நம்ம அவனை தாழ விழுந்தான் பணிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். படிப்புக்கு தாழ விழுந்து பணிஞ்சு கொள்கிறோம். படிப்பு தப்பான படிப்புன்னு தெரியும். பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற படிப்பு தப்பான படிப்புங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். அகைன்ஸ்ட் டு பைபிள், பரிணாம வளர்ச்சியாக இருக்கட்டும், பிக் பேங் தியரியாக இருக்கட்டும், அவங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய எயிட்டி பர்சன்ட் விஷயங்கள் அகைன்ஸ்ட் டு பைபிள் தான். ஆனாலும் கூட தாழ விழுந்து பணிந்து கொள்றதுன்னா இதுதான், வேற வழி இல்லைங்க. எப்படியாவது பையன் படிக்கணுமே, எதிர்காலத்தில் அவன் இன்ஜினியர் ஆகணுமே. தப்பானதை படித்தாவது அவன் என்ன ஆயிரணும்? இன்ஜினியர் ஆயிரணும். காம்ப்ரமைஸ்.
இன்னைக்கு கண்களின் இச்சை அதிகமாகிக் கொண்டே போகுது. அதான் அவ சொல்றா, பார்வைக்கு இன்பம், பார்க்கறதுக்கு எப்படி இருக்குதான். ஆ அவன் அந்த வசனம் இயேசு கிறிஸ்துக்கிட்ட அவன் என்ன வார்த்தையை சொல்லுவான் தெரியுமா? பிசாசு இயேசுவை பார்த்து சொல்லுவான், மலையில் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையும் அவருக்கு காண்பித்து. அப்போ எவ்வளோ அழகா இருக்குது பாருங்க. என்ன சொல்றான்? உலகத்தின் மகிமைகள் எல்லாம் காண்பித்து அதில் உள்ளதான மேன்மைகள், மகிமைனா என்ன? மேன்மைகள், அதில் உள்ள the best, அதெல்லாம் அவனுக்கு காண்பித்து நான் உனக்கு எல்லாவற்றையும் என்ன செய்கிறேன், தரேன். அவன் சொல்கிறான், என்னை மட்டும் தாழ விழுஞ்சுக்க. இன்னைக்கு அப்படி தான் இருக்குது உலகம், இன்னைக்கு அப்படி தான் இருக்குது. நம்மளை ஏதோ ஒரு பாயிண்டில் கொண்டாந்து நிறுத்திட்டு இதை மட்டும் செஞ்சிரு, எல்லாமே கிடைக்கும். இப்போ நான் சொல்கிறது ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், படிப்பு மட்டும் கையில் இருந்துட்டா எப்படியாவது பிள்ளை பொழைச்சிரும். இப்போ நம்ம அப்படி தானே சொல்கிறோம், படிப்பு மட்டும் இருந்துட்டா பிள்ளை எப்படியாவது பொழைச்சிரும். எந்த நாட்டிலையும் மதிப்பு, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. படிச்சிட்டிங்கன்னா இயேசு கிறிஸ்து படிக்காதவர் தான், அவர் கல்லாதவராக இருந்தும்னு இருக்கு. பேதுருவும் ஜோ யோவானும் படிக்காதவங்க தான். எது இன்பம்? அவங்க அந்த பழத்தை சாப்பிட்ட உடனே, பார்வைக்கு இன்பம் இருக்குன்னு சாப்பிட்ட உடனே கண்கள் திறக்கப்பட்டதுன்னு இருக்கு வசனத்தில். என்னவா இருக்குது? கண்கள் திறக்கப்பட்டது. என்ன கண்கள் திறக்கப்பட்டதுன்னா என்ன? அது வரைக்கும் குருடா இருந்தாங்களா? இல்லை, ஆவிக்குரிய கண்கள் மூடி உலக பிரகாரமான கண்கள் என்ன ஆயிடுச்சு? திறந்துருச்சு. இன்னைக்கு நம்மளுக்கும் அப்படித்தான். எதையாவது ஒன்று பார்த்த உடனே ஆவிக்குரிய கண்ணை மூடிடும். ஸ்பிரிச்சுவலி யோசிக்க மாட்டான். உடனே உலக பிரகாரமாக அதோடைய நன்மை தீமையை நம்ம என்ன செய்ய ஆரம்பிச்சிருவோம்? அலசி ஆற ஆரம்பிச்சிருவோம். நம்ம போய் ஒரு மாப்பிள்ளை பார்க்குறோம், பொண்ணு பார்க்குறோம். பொண்ணு பார்த்த உடனே அந்த மாப்பிள்ளையை பார்த்த உடனே பிடிச்சிருச்சுன்னா உடனடியாக நம்ம நன்மை தீமை தான் என்ன செய்கிறோம்? அலசி ஆராயிரோம். மாப்பிள்ளை இப்படி படிச்சிருக்கிறாரா, பொண்ணு இப்படி படிச்சிருக்கா, மாதம் சம்பளம் வருதா, இந்த உயரம் இருக்கிறாரா, கலர் இருக்குதா, குடும்பம் எப்படி, நன்மை தீமையை ஆராய ஆரம்பிக்கிறது உடைய நம்முடைய ஆவிக்குரிய கண்ணு அங்கே என்னவாயிருச்சு? மூடிருச்சு. பார்த்த உடனே ஜோமணி சொல்கிறோம், ஒரு ஃபாஸ்டிங் ப்ரேயர் இருப்போம், பார்ப்போம், அதுக்கப்புறம் சொல்கிறோம். அந்த தாட்டே போயிடுச்சு. இப்போ பையன் என்ன பண்ணுறாரு? பிஇ சோத்திரம், பிரைஸ் the Lord, ஹalleluya. பொண்ணு என்ன பண்ணுது? பிஇ, கர்த்தர் சித்தம். ஏன் இதுவும் பிஇ அதுவும் பிஇ, ரெண்டு பிஇ இருந்தால் அது கர்த்தருடைய சித்தம் தான், அவ்வளோதான். பையன் பிஇயாக இருந்து பொண்ணு படிக்காமல் இருந்தால் கர்த்தர் சித்தமே கிடையாது. நல்ல பொண்ணு படிச்சிருந்து பையன் படிக்காமல் இருந்தாலும் அது கர்த்தர் சித்தமே கிடையாது. எப்படிங்க ஒரு படிக்காத பொண்ணை ஏன் கர்த்தர் காட்டவே மாட்டாரா? படிக்காத பொண்ணை நம்ம எதை பார்க்குறோம் இன்னைக்கு? நன்மை தீமை. ஏன்னா நம்ம கண்ணு எது திறந்துருக்குது? மாம்ச கண்ணு திறந்துருச்சு, அலசி ஆராய்ஞ்சு பார்க்குறோம். ஆவிக்குரிய கண்ணு மூடிருச்சு. எனக்கு ரொம்ப பைபிளில் ஆச்சரியமாக ஒரு அம்மாவை பார்த்தேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தோராம் அதிகாரத்தில் ஆகாரை குறித்து நம்மளாம் ஆகாரை குறித்து என்னமோ நினச்சிட்டு இருக்கிறோம். அந்த அம்மா பதினாறாம் அதிகாரம் வரைக்கும் என்னமோ தான் இருந்தாங்க, துஷ்ட மனுஷனை தான் பெத்தெடுத்தாங்க. ஆனால் இருபத்தோராம் அதிகாரத்தில் அந்த அம்மா போகும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தொன்பதாவது வசனம் சொல்லுது, ஆதியாகமம் இருபத்தொன்று பத்தொன்பதுல அந்த அம்மாவுடைய கண்கள் திறக்கப்பட்டதுன்னு இருக்கு. பத்தொன்பது, தேவன் அவளுடைய கண்களை திறந்தார், அப்பொழுது அவர் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியில தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு கொடுத்தாள். இது ஆக்சுவலாக தியானிச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவன் அந்த இடத்துல இருக்கும்போது அது வரைக்கும் அவருடைய தண்ணீர் துறவு இருக்கிறது அவளுக்கு தெரியல. கண்களை திறந்தார். அப்போ அந்த அம்மா என்ன கண்ணை மூடிக்கிட்டு இருந்துச்சா? அந்த அம்மா கண்ணு என்ன குருடா இருந்துச்சா? இல்லை, அந்த அம்மாவுடைய ஆவிக்குரிய கண்களை கர்த்தர் திறக்கிறாரு. அங்கே தான் அந்த அம்மாவுக்கு ஒரு துறவு தெரியுது. பரிசுத்த ஆவியானவர் என்கிறதான துறவு அந்த நிழலாட்டமாய் அவளுக்கு தெரிகிறது. அந்த தண்ணியை எடுத்து பிள்ளைக்கு கொடுத்தார். அடுத்த வசனம் சொல்லுது, தேவன் பிள்ளையோடு கூட இருந்தார். பிள்ளை வளரும் போது கர்த்தர் எங்க இருந்தாரா? இஸ்மவேலோடு கூட இருந்தார். ரொம்ப அற்புதமான ஒரு சத்தியம் அதுக்குள்ள இருக்கு. அப்போ நம்ம எவ்வளவு துஷ்டர்களா இருந்தாலும் நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் என்ன செய்யணும்? திறக்கணும். நாம பார்வைக்கு இன்பத்தை பார்க்கிற வரைக்கும், இந்த கண்களின் இச்சை இருக்கிற வரைக்கும் என்ன ஆகாது, நம்மளால வெளிப்பாடு பெற்றுக்கொள்ள முடியாது. என்னைக்கு அவன் பார்வைக்கு இன்பம்னு பழத்தை நினைச்சானோ அன்னையோட முடிஞ்சு. இன்னைக்கு நம்ம அப்படித்தான் இருக்கோம். பார்த்த உடனே இந்த கலரில் பிடிக்குது, இதை பிடிச்சிருக்கு, அந்த அந்த செல்போன் பிடிச்சிருக்கு, பார்த்த உடனே பிடிச்சிருக்கு. அதுவும் ஒரு சிலர் ரொம்ப பெருமையாக சொல்கிறாங்க, ஒரு தடவை நான் பார்த்தேன்னா எனக்கு பிடிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் மா என் முடிவை மாற்றிக்கவே மாட்டேன். ஓ, அதான் இன்னைக்கு கண்களின் இச்சை. இதனுடைய விளைவு என்ன தெரியுமா? இன்னைக்கு அநேகருடைய வீழ்ச்சி. இந்த கண்ணில் விழுந்தவங்க தான் ஜாஸ்தி. கண்ணு தான் பாவத்துக்கு வழி. உலகத்துக்கு நம்ம சரீரத்துக்குள்ள பாவம் வரத்துக்கு கண்ணு வந்து வழியாக இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. உலகத்தினுடைய எந்த மகிமையை காட்டினாலும் சரி, அதுக்கு பின்னாடி ஒரு தீமை இருக்கும். ஏன்னா மனுஷன் உண்டாக்குன எல்லாமே நன்மை தீமை கலந்தது. நன்மைக்கு தீமைக்கு நடுவில் தான் கர்த்தர் நம்மளை வச்சிருக்கிறாரு. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. பிசாசுனால ஒரு ஆசீர்வாதம் வருதுன்னா அது எவ்வளோ பெரிய மகிமையாக இருந்தாலும் அது நமக்கு வேண்டாம். சில பாவங்கள் செய்வதனால, விட்டு கொடுப்பதனால எனக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைக்குதுன்னா அது நமக்கு தேவையே கிடையாது. லோத்துவும் ஆபிரகாமும் ஒரே இடத்துல இருந்தால் நோக்கி பார்க்குறாங்க. நீங்கள் ஆதியாகமத்தின் புஸ்தகத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா பதிமூணாம் அதிகாரத்தில் லோத்து ஏறு எடுத்து பார்த்தபோது சோதோம் எப்படி இருந்துச்சான்? தேவனுடைய தோட்டத்தை போலவும் எகிப்தை போலவும் இருந்துச்சான். அந்த சோதோமை பார்த்த உடனே அவர் கண்கள் என்ன சொல்லுது? ஆ, சூப்பரா இருக்கு, அற்புதமா இருக்கு, நம்ம குடியிருக்கிறதுக்கு ஏற்ற இடம், தேவனுடைய தோட்டம் ஏதேனை போல இருக்குதாமா அவருக்கு. இப்போ அவர் அதை செலக்ட் பண்ணிட்டு போயிட்டாரு.
இப்போ ஆண்டவர் சொல்றார், ஆபிரகாம் பார்த்து நீ கண்களை ஏறெடுத்து கானானை பார்க்க சொல்றாரு. கானானை பார்த்தா ஒன்றுமே தெரியல. கானானை பார்த்தா என்ன செய்யல? ஒன்றும் தெரியல. அதை பார்த்த உடனே ஆபிரகாமுக்கு எப்படி இருந்திருக்கணும்? சோதோமே இப்படி இருக்குதே, அப்போ கானான் எப்படி இருக்கணும்? ஒன்றும் தெரியல. ஆண்டவர் சொல்றாரு, எழுந்து நட, எல்லாத்தையும் நான் உனக்கு தரேன். ஆனால் கானானுக்குள்ளே போனால் வசனம் சொல்லுது, அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம். நீ கண்ணுல பார்த்து டிசைட் பண்ற ஒரு விஷயம் சரியா இருக்கும்னு சொல்ல முடியாது. சோதோம் பார்க்கறதுக்கு அழகா இருந்துச்சு, உள்ளுக்குள்ள என்ன இருந்துச்சு? பாவம் இருந்துச்சு. பழம் பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு, ஆனா உள்ளுக்குள்ள என்ன இருந்துச்சு? மரணம் இருந்தது. ஆனா ஜீவ விருட்சம் இருக்குதே, அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு பைபிள்ல சொல்லவே இல்லை. மூணு பழத்தை ஆண்டவர் சொல்றாரு, ஆனா ஜீவ விருட்சம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லவே இல்லை. அந்த ஜீவ விருட்சம் யாரு? ஆண்டவர் தான் சொல்றாரு, நித்திய ஜீவன் நான் தான். என்னை விசுவாசிக்கிறவனுக்கு என்ன உண்டு? நித்திய ஜீவன் உண்டு. அவர் தான் அந்த ஜீவ விருட்சம். இந்த ஜீவ விருட்சம் எப்படி இருந்துச்சு பார்க்கறதுக்கு? இயேசு கிறிஸ்து எப்படி இருந்தார் பார்க்கறதுக்கு? உன்னத பாட்டு சொல்லுது, அவர் முற்றிலும் அழகுள்ளவர். ஆனா ஏசாயா சொல்றாரு, விரும்பத்தக்க ரூபம் இல்லாது இருந்தது. ஏன்? நம்முடைய பாவத்தை அவர் சுமந்ததுனால அவருக்கு எப்படி இருக்கிறாரு? விரும்பத்தக்க ரூபம் இல்லை. அப்ப இந்த ஜீவ விருட்சம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது? விரும்பத்தக்க ரூபம் இல்லாதது. கானான் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு? ஒன்னும் தெரியல, உள்ள போனதான் தெரியும். இயேசு கிறிஸ்துவை பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது? விரும்பத்தக்க ரூபம் இல்லை. ஆனா கிட்ட போனதான் தெரியும், அவர் சகல அன்பு நிறைந்ததான ஒரு தேவன். ஆமா, அப்படிதான் இருக்கும். யூதாசு கிட்ட போனா எப்படி இருக்கும்? கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பான். ஓ, பயங்கரமான அன்பு, கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கிறாரு. இயேசு கிறிஸ்து என்ன சொல்வாரு? வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை, நீங்களும் போய்விட மனதாக இருக்கிறீர்களா? என்ன இவர் இப்படி பேசுறாரு? யோவான் ஸ்நானகன்ட்ட கிட்ட போனா அவன் என்ன சொல்லுவான்? விரியன் பாம்பு குட்டிகளே. என்ன அவனுங்க கிட்ட போனா இப்படி பேசுறானுங்க? அதுவே நீங்க பிழையாம கிட்ட போனா என்ன சொல்லுவாரு? கண் திறக்கப்பட்டவன் சொல்லுகிறதாவது, எப்படியாவது காசு சம்பாரிச்சிடணும், அந்த மாதிரி ஒரு எண்ணம். அப்படி உள்ளவன் அப்படிதான் பேசுவான், அன்பா பேசுவாங்க. சில நேரத்தில் அப்படிப்பட்டவங்க நமக்கு பிடிக்கும், பார்வைக்கு இன்பம். அதான் நான் சொல்லுவேன், காதுக்கு இனிய பிரசங்கம் கொடுக்கிறவனை விட இருதயத்தை குத்துகிற பிரசங்கம் கொடுக்கிறது தான் நல்லது. அதுதான் நல்லது. இன்னைக்கு நம்ம அதை தான் விரும்புகிறோம். எதை விரும்புகிறோம்? பார்வைக்கு இன்பம். அது கண்களின் இச்சையில் போய் முடிஞ்சிடும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. லோத்து பார்த்து உள்ளே போன பிறகு லோத்துவால் உள்ள வாசம் பண்ண முடியல. அவன் எங்கே வந்து உட்காந்துட்டான்? சோதோமின் வாசல்ல வந்து உட்காந்துட்டான் இருக்கு. ஆனால் கானானுக்குள்ளே போன அந்த ஆபிரகாம் சொல்றாரு, நான் மட்டும் இல்லை, என் பையன் கூட இந்த ஊரை விட்டு வெளியே போகக்கூடாது. பொண்ணு பார்க்கறதுக்கு நீ வேணா வெளியே போ, என் பையன் என்ன செய்யக்கூடாது, அங்கே போயிடவே கூடாது. ஆண்டவர் சொல்றாரு ஈசாக்கை பார்த்து, நீ இந்த தேசத்திலேயே தங்கியிரு, எகிப்துக்கு போயிடாத. அப்படின்னா என்ன அர்த்தம்? உள்ள போய் பாருங்க, பார்க்கறதுக்கு இன்பமா இருக்காது, ஆனா உள்ளே பாலும் தேனும் ஓடுகிற தேசமாக இருக்கும். உள்ள போய் பாருங்க, அந்த இடத்துல துறவுல தண்ணீர் வரும். ஆனா சோதோமை பார்த்து விட்டு போன லோத்து உள்ளே வாசம் பண்ண முடியல, வாசல்ல போய் உட்கார்ந்துருந்தான். இன்னைக்கு அதுதான் பார்வை, ரொம்ப இம்பார்ட்டன்ட். பார்க்கறத வச்சு டிசைட் பண்ணாதீங்க, எதையுமே பார்க்கறத வச்சு டிசைட் பண்ணாதீங்க. பார்க்கறதுக்கு அழகா இருக்கிறதுல எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு ஆபத்து கண்டிப்பாக இருக்கும்.
பார்த்த உடனே பிடிக்குதா? கொஞ்சம் யோசிக்கணும், கொஞ்சம் வெயிட் பண்ணணும், தேவ சமூகத்தில் காத்துருங்க. அதான் இயேசு கிறிஸ்து சொன்னார், உன்னை ஆராதிச்சு எனக்கு இவ்வளவு மகிமை கிடைக்கிறத விட, நான் பார்க்குற எல்லாம் எனக்கு கிடைக்கிறத விட எனக்கு ஒன்றுமே கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, என் தேவனாகிய கர்த்தரை நான் ஆராதிப்பேன். நான் அவரை ஆராதித்தால் அவர் எனக்கு எல்லாவற்றையும் தருவதற்கு வல்லமை உள்ளவர். அவருக்கு தெரியும், என் பிதா என்னையே இந்த பூமிக்கு கொடுத்த பிதா எல்லாத்தையும் தருவதற்கு வல்லமை உள்ளவர். அவர் தான் வசனம் சொல்லுது. அல்லேலூயா.